எண்ணாகமம் 11 அதிகாரம் 4-6 வரை வசனங்களை வாசிங்க.
பின்பு அவர்களுக்குள் இருந்த பல ஜாதியான அந்நிய ஜனங்கள் மிகுந்த இச்சையுள்ளவர்களானார்கள்.
ம் ம்
இஸ்ரவேல் புத்திரர் திரும்ப அழுது, நமக்கு இறைச்சியை புசிக்க கொடுப்பவர் யார்?
ம்
நாங்கள் எகிப்திலே கிரயமில்லாமல் சாப்பிட்ட மச்சங்களையும் வெள்ளரி காய்களையும் கொமட்டி காய்களையும் கீரைகளையும் வெங்காயங்களையும் வெள்ளை பூண்டுகளையும் நினைக்கிறோம்.
இங்க எப்படி, அதாவது எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. அந்த 6 லட்சம் ஜனங்கள், அந்த 6 லட்சம் சொல்லல, 24 லட்சம் சொல்றாங்க. அந்த ஜனங்கள் யாருக்கும் உடம்புல எந்த க்ஷீணம் இல்லை. வெயில், புழுதி காத்து, பாலைவனம், ஆனாலும் உடம்புல ஒரு க்ஷீணம் இல்லை. போட்டிருக்க துணி அழுக்காகல, போட்டிருக்க துணி கிளியலை, காலில் போட்டிருக்க கூடியதான பாதரட்ச கிளியலை. பல வருஷங்களா அதெல்லாம் அற்புதமா இருக்கு. இந்த அற்புதத்தை பார்த்து இந்த மக்கள் ஆச்சரியப்படலை. என்ன சொல்றாங்க? இறைச்சி கிடைக்கல, வெள்ளரிக்காய் கிடைக்கலன்னு சொல்லி முறுமுறுக்கிறாங்க. சாப்பாட்டுக்கு முறுமுறுக்கிறாங்க. வாசிங்க.
இப்பொழுது நம்முடைய உள்ளம் வாடி போகிறது.
ம் ம்
இந்த மன்னாவை தவிர நம்முடைய கண்களுக்கு முன்பாக வேறொன்றும் இல்லையே என்று சொன்னார்கள்.
எப்படி ஐயோ எங்களுக்கு தேவர்களிடத்திற்கு அவங்க சாப்பிடக்கூடிய அந்த ஒரு உணவு எங்களுக்கு கிடைச்சிருக்கேன்னு சொல்லி பெருசா எண்ணாம அற்ப உணவுகளுக்கு குறித்து அங்க இச்சிக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. என்ன சம்பவிக்குது? 31, 33, 34 வசனங்களை வாசிங்க.
அப்பொழுது கர்த்தரிடத்திலிருந்து புறப்பட்ட ஒரு காற்று சமுத்திரத்திலிருந்து காடைகளை அடித்து கொண்டு வந்து பாளையத்திலும் பாளையத்தை சுற்றிலும் இந்த பக்கம் ஒரு நாள் பிரயாணம் மட்டும் அந்த பக்கம் ஒரு நாள் பிரயாணம் மட்டும் தரையின் மேல் 2 முழ உயரம் விழுந்து கிடக்கச் செய்தது.
ம் ம் ம்
தங்கள் பற்கள் நடுவே இருக்கும் இறைச்சியை அவர்கள் மென்று தின்னும் முன்னே கர்த்தருடைய கோபம் ஜனங்களுக்குள்ளே மூண்டது.
ம் ம் ம்
கர்த்தர் ஜனங்களை மகாபெரிய வாதையால் வாதித்தார்.
இறைச்சி கேட்டாங்க, இறைச்சி கொடுத்தார். சாப்பிடும்போது அந்த பல்லுல படுது தெரியுமா? அந்த பல்லுல அந்த இறைச்சி இருக்கும் போதே அடிச்சார். இது எதுக்கு இந்த நாட்கள்ல சொல்றேன்? பெருந்திண்டி பாவம். ஆனா அந்த பாவம் இப்போ சாதாரணமாயிட்டு வீடுகள்லையும் சாதாரணமாக உள்ள மீன் சோறு இப்போ மக்களுக்கு இறங்கலை. புதுசு புதுசாக பண்ண வேண்டியது இருக்கு. இல்லை கடைகளில் புதுசு புதுசாக ஆர்டர் பண்ண வேண்டியிருக்கு. தேவ கோபத்தை நோக்கி போறீங்க. வீடுகளில் இந்த மனைவி மாதிரி கஷ்டப்பட்டு 2 மணிக்கு ஒரு 3 மணிக்கு ஒரு வேக வச்சு கொடுக்கக்கூடிய சாப்பாடை இந்த புருஷன் மாதிரி முறுமுறுக்கிறது, இல்லை இந்த பிள்ளைங்க முறுமுறுக்கிறது. ஆனால் இவைகளுக்கு ஒரு துவையிலே இல்லை ஒரு ஊறுகாவே பண்ண தெரியாது, முறுமுறுப்பு. இதெல்லாம் எங்கே போய் நிற்கணும்னு எனக்கு தெரியாது. பெருந்திண்டி இப்போ அதிகமாயிட்டு. ஆண்டோட வேதம் சொல்லுது, தொண்டையில கத்தி வையணி, தொண்டையில கத்திய வையணி. கொஞ்சம் ருசி குறைஞ்சாலும் கஷ்டம். ஆனா ஒரு காரியத்தை மட்டும் சொல்றேன், பெருந்திண்டி நோக்கி தான் உலகம் போயிட்டு இருக்கு. ஹோட்டல் அதிகமாயிடுச்சு, ஈஸியாக வீட்டில் டெலிவரி பண்ணக்கூடியதான காரியங்கள் ரொம்ப ஸ்மூத்தாக இப்போ நடக்குது. சமையல் ரொம்ப குறைஞ்சிட்டு நாக்குக்கு ருசி இப்போ கூடிக்கொண்டே போகுது. ஒரே சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டாலும் வேண்டாம், வேற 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 வேற.
திருப்தி இல்லை, உணவு குறித்த திருப்தி இல்லை. அது எங்க நோக்கி போகும் தெரியுமா? உங்களை ஆவிக்குரிய ஜீவியத்தை தீர்த்துக்கட்டும். இப்ப எல்லாரும் சாப்பிட்டு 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 சாப்பாடு பின்னாடியே போறாங்க. ஜெப ஜீவியம் இல்லை, ஜீவியம் குன்றுதலடையுது. உங்க ஆவிக்குரிய நிலைமை ஒண்ணுமே இல்லை. தேவனுடைய வருகை இருக்குமே ஆனால் கைவிடப்பட்டு போவீங்க. இந்த மக்களுடைய நிலைமைகளை பாருங்க. சாப்பிடணும், ருசியா சாப்பிடணும், கிடைக்கிறதுக்கு குறியதான அந்த ஒரு பொருளினுடைய மதிப்பு தெரியல. இறைச்சியை பின்னாடி போகுது, வெள்ளரிக்காய் பின்னாடி போகுது, குமிட்டிக்காய் பின்னாடி போகுது, அப்படிப்பட்ட காரியங்களுக்கு பின்னாடி போகுது. உங்களுடைய மனமும் பெருந்திண்டிகளுக்கு பின்னாடி போகக்கூடாது.